Hi students, அனைவருக்கும் வணக்கம். நிறைய பேர் எதிர்பார்த்துருந்த டென்த்து ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கான, அதாவது லாஸ்ட் இயர் டென்த்து ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருந்த ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா T N C M talent exam வந்து எழுதியிருப்பாங்க. அதற்கான ரிசல்ட் வந்து கொடுத்துருக்காங்க. எந்த கேண்டிடேட் வந்து செலக்ட் ஆகியிருக்காங்க, ஸோ உங்களுடைய மார்க்ஸ் எவ்வளோ அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு எல்லாமே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு ரிசல்ட் எப்படி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிடுறேன். ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு அதுக்கு கூகுளில் டிஜி வெப்சைட் போயிடுங்க, சரிங்களா? டிஜி வெப்சைட் வந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் லிங்க் இருக்கும். D G dot E N dot G O V dot in இதுதான் வெப்சைட்டோட லிங்க்கு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ரிசல்ட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். இந்த ரிசல்ட்டை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த பேஜ் வரும். இங்கே பார்த்தீங்கன்னா Tamil Nadu chief minister talent examination இருக்கும். இது வந்து வியூ ரிசல்ட்டை கொடுத்தீங்கன்னா இந்த பேஜில் உங்களுடைய ரோல் நம்பர் ஹால் டிக்கெட்டில் இருக்கும், அதை வச்சு போடுங்க, உங்களோட டேட் ஆஃப் பர்த். ஸோ இதை பார்த்து சர்ச் கொடுத்தீங்கன்னா உங்களோட மார்க்ஸ் வரும். ஸோ அதுக்கடுத்து நான் ஓவராலாக ரிசல்ட்டை பார்க்கணும் அப்படின்னா இந்த பேஜஸில், சரிங்களா? இந்த பேஜ் வந்தீங்கன்னா இங்கே தனியாகவே இருக்கும், Tamil Nadu chief minister talent search examination அப்படின்னா அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த பேஜ் வரும். இதில் பாய்ஸுக்கான ரிசல்ட்டு ப்ளஸ் வந்து கேர்ள்ஸுக்கான ரிசல்ட்டு ரெண்டு இதுவுமே கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இருக்கிறது பாய்ஸ்க்கான லிஸ்ட்டு. ஃபஸ்ட்டு மார்க்கு நைன்ட்டி எயிட்டில் வந்து என்ன பண்ணுது, ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஸ்டார்ட் ஆகி ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸோட லிஸ்ட்டும் கொடுத்துருக்காங்க. பாய்ஸ் எவ்வளோ கேண்டிடேட் அப்படின்னா ஃபைவ் ஹண்ட்ரட் கேண்டிடேட், சரிங்களா? பாய்ஸ் ஐநூறு பேர் செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் லாஸ்ட் மார்க் எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது கம்யூனிட்டி வைஸாக மாறும், ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கு ஏற்ற மாதிரி மாறும். இதில் ஃபைனல் மார்க்ஸ் வந்து ஐம்பத்தஞ்சு மார்க், சரிங்களா? அதுக்கடுத்து இது வந்து கேர்ள்ஸ்க்கான ரிசல்ட் இல்லைங்க. ஸோ அவங்களோட நேமு, எந்த ஸ்கூல் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் வந்து ஃபஸ்ட்டு மார்க் பார்த்தீங்கன்னா நைன்ட்டி ஃபைவ், சரிங்களா? அதுக்கடுத்து லாஸ்ட் மார்க் வந்து எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஸோ செலக்டான கேண்டிடேட்டுக்கெலாம் வாழ்த்துக்கள். லாஸ்ட் மார்க் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்களுக்கான ஸ்காலர்ஷிப் வந்து காலேஜில் படிக்கிறப்ப அவங்களுக்கு வந்து மந்த்லி ஸ்காலர்ஷிப்பாக என்ன பண்ணுவாங்கன்னா கொடுப்பாங்க. இவங்களோட நேம் லிஸ்ட்லாம் எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ லெவன்த்து படிச்சுட்டு இருப்பீங்க, மோஸ்ட்லி லா லாஸ்ட் இயர் டென்த்துனா இந்த இயர் லெவன்த்து படிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ லெவன்த்துக்கும் இதே போல் எக்ஸாம்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. ஒருவேளை இவங்களுக்கு கண்டக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா நமக்கு தமிழ் திறனறிவு தேர்வு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அதுக்கான ஸ்காலர்ஷிப் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு ரூபாய். ஸோ இதில் செலக்ட் ஆக முடியாத கேண்டிடேட்டாக இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து இப்போலேருந்தே ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இன்னும் ஒரு டூ மந்த்தில் அதுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருவாங்க, ஒன் ஆர் டூ மந்த்தில். ஸோ அந்த எக்ஸாம்ஸ்க்கு நீங்கள் டென்த்தில் படித்த தமிழ் மட்டும்தான். அதே போல் சீஃப் மினிஸ்டரும் லாஸ்ட் டைம்லாம் கால்ஃபர் பண்ணாங்க. ஒருவேளை இங்கே டென்த்தில் வச்சதுனால லெவன்த்தில் கொடுக்குறாங்களா இல்லையான்னு தெரியல. ஸோ லெவன்த்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் கொடுத்தாங்கன்னா சேம் தான், நீங்கள் டென்த்தில் எழுதியிருந்தீங்கன்னா அதே மாதிரி தான் லெவன்த்துக்கும். ஸோ இப்போலேருந்தே உங்களோட ப்ரிப்பரேஷனை வந்து என்ன பண்ணுங்கள், கண்டினியூ பண்ணுங்கள். உங்களுக்கு எதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதுலேயே மாடல் கொஷின் பேப்பர்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க, நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ அதுக்கடுத்து தமிழ் மொழி இலக்கிய திறனறிவு அதுவும் வெப்சைட் போனீங்கன்னா அதில் என்ன மாதிரியான கொஷின்ஸ் இது எல்லாமே இருக்குது அப்படிங்கிறத என்ன பண்ணியிருப்பாங்க, கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ செலக்டான கேண்டிடேட்டுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். Thank you all.